நிறைய இடத்துல டிரைவர் அடிக்கிறாங்க, வண்டியில் வரவங்கள அடிக்கிறாங்க. 3 பேரோட கம்யூனிகேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த வண்டி ஒரு கார் போகிற ரோட்டுக்குள்ளே இந்த வண்டி கொண்டு போயிடும். இப்படி சிங்கிள் ஹார்ன் அடித்தா ஸ்டாப் பண்ணுன்னு அர்த்தம். இது டபுள் ஹார்ன் அடித்தா இந்த வண்டி போகிற வேகத்துக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் காற்று உள்ளே இழுக்கும். இப்போ அவங்க வண்டியை சேர்த்து இழுத்துரும்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரமாக வந்துட்டு ஒரு டிரைவர் ரிவ்யூக்காண்டி தேடிட்டே இருந்தோம். ஸோ அந்த கிடைக்கவே இல்லை. எந்த டிரைவர் ரிவ்யூனா, ஒரு 74 மீட்டருக்கு ஒரு பிளேடு பார்த்தோம்ல, அந்த டிரைவர் ரிவ்யூ தான். ரீசெண்டாக நான் அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்களோட ட்ரக்கை வந்து இங்கே பார்த்தேன். ஸோ அவங்கள்ட்ட வந்து கேட்கும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக இந்த வண்டியில் என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, RTO, டோலு, இந்த பிரச்சனைலாம் எப்படி அவங்க ரிசால்வ் பண்ணுறாங்க, அவங்க சைடில் இருந்து நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்றத வந்து ஒரு தெளிவான வீடியோ வந்து இது இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பிளேடு வண்டி வச்சுருக்கீங்க, ஓட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏதோ அசோக் லேலாண்டோ, டாட்டாவோ இல்லை வால்வோவோ ஓட்டுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் ஒரு வீடியோ எடுத்து நம்ம மக்களுக்காண்டி போடுவோம். ஸோ வித்தவுட் டிலே எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வா மோட்டோகிராஃபிக் சேனலுக்கு உங்களே அன்புடன் வரவேற்கிறேன். அண்ணா, உங்கள் பேர், எத்தனை வருஷமாக டிரைவராக இருக்கீங்க, என்ன transport பண்ணுறீங்க?
என் பேர் ராமகிருஷ்ணன், தேனி மாவட்டம் உத்தமபாளையம். இந்த பிளேடு வண்டியில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் 3 வருஷம் ஆகிடுச்சு. பட்டு அதுக்கு முன்னாடி ஹெவி transport டிரைவர் தான். இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் 3 வருஷம் ஆகிடுச்சு.
என்ன காம்போனன்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க?
இது இந்த வைன் பவர் கரண்ட்டு எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த காத்தாடியோட பிளேடு லீப் ஏற்றிட்டு போகிற வண்டி.
அண்ணா, வண்டி மாடலு என்ன?
வண்டி நேப்ரோஸ் transport. வண்டி மாடல் வந்து 5532. ஹெவி transport இது. இது லேட்டஸ்ட் மாடல். இது பாரத் BS6 model இது. அதனால் ஹெவியான லோடுக்கு வந்து இது லிஃப்ட் பண்ணி கொடுக்கும்.
ஓட்டுறதுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ஓட்டுறது வந்து வண்டி அருமையாக இருக்கும். இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நார்மல் வண்டியில் வந்து இந்த டிரைவர் ஷீட் இருக்குங்களா, அந்த டிரைவர் ஷீட் வந்து ஏர் குஷப் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஜோல்டிங்கில் ஒரு ரஃப்பான ரோட்டில் போகும்போது நமக்கு உடம்பு பெயின் இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரியான டிரைவருக்கான ஒரு இதெல்லாம் இந்த வண்டியில் இருக்கும். ஃபுல் ஏசி, குளிர் காலத்தில் ஹீட்ரு போட்டால் போட்டுக்கலாம், வெயில் காலத்தில் ஏசி போட்டு ஓட்டிக்கலாம். எல்லா 2 ஆப்ஷனும் இருக்குது.
வேற உங்களுக்கு பிடிச்ச இது என்னென்ன இந்த வண்டியில்?
பிடிச்சதுன்னு சொன்னால் எங்களுக்கு டிரைவிங் பண்ணுறது பிடிச்சது தான். பட் இருந்தாலும் இந்த வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
வண்டி எப்படிண்ணே இழுவை திறன் அதெல்லாம் எப்படி இருக்கு?
இழுவை திறன்லாம் நல்லா இருக்கும், எந்த இடத்துலையும் இது இதாகாது. சப்போஸ் ஒரு ரொம்ப கொஞ்சம் சிக்கலான இடத்துல ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வீல் மூவ்மெண்ட் அப்படி இல்லைன்னா அதுக்கான ஆப்ஷன் எங்கள் ஸ்டேரிங்லேயே கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் பட்டன்ஸ் இருக்கும். அந்த பட்டன் ஆன் பண்ணோம்னா அந்த எல்லா வீலும் லைவ் ஆகி இழுவை.
டிஃபரன்ஷியல் லாக் மாதிரி சொல்கிறீங்க.
டிஃபரன்ஷியல் லாக்கு 4 வீலுக்குமே இருக்கும்.
4 வீலுக்குமே இருக்கு.
ஆமாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். அதாவது லெஃப்ட்டு ஸ்லிப் ஆகுது ரைட்டில் எதுனா இது மாற்றி போட்டுக்கலாம். அந்த ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குது.
இப்போ இது டபுள் க்ரௌனா?
இது டபுள் குரௌன்.
ஆனால் இந்த வண்டி எவ்வளோ வெயிட் இழுக்கும், எவ்வளோ நீங்கள் இழுத்துட்டு போறீங்க?
ஆக்சுவலாக இந்த வண்டி வந்து ஷார்ட்டான ட்ரைலரில் மாட்டினா 80 டன் வரைக்கும் இழுக்கும். 80லேருந்து 100 டன் வரைக்கும். நாங்கள் எடுக்கிறது வந்து ரொம்ப லாங் லென்த்துங்கிறதுனால 25 டன்னு 30 டன் வரைக்கும் கெப்பாசிட்டி எடுக்கும். நாங்கள் ஆக்சுவலாக இப்போ எடுத்துகிட்டு போகிறது 25 டன்னு பிளேடு. ஆமாம்,
ஆனால் அதுக்கு மேலே இழுக்கும்.
அதுக்கு மேலே இழுக்கும். அதான் உங்கள் ட்ரெய்லரை வந்து ஷார்ட் பண்ணும்போது டன்னேஜ் ஜாஸ்தி இழுக்கும்.
டோல்கேட்ல தான் எங்களுக்கு அது என்னன்னு கேட்டீங்கன்னா கம்மியாக இருக்கும்.
ரொம்ப பிரச்சனை. ட்ரெய்லர் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது டன்னேஜ் கம்மி. அதுக்கு மேலே போகும்போது இந்த வீல் வந்து கிரிப் வராது. பேக் வெயிட் ஆகிறதுனால இந்த வீலுக்கு வந்து அவ்வளோ கிரிப் கிடையாது. அதுக்காக இந்த இதுக்கு வந்து 25லேருந்து 30 டன்னு இழுத்து கொடுக்கும்.
டயர்ஸ் பற்றி சொல்லுங்கண்ணே. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த டயர் வந்து சீக்கிரம் போயிருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் இருக்கு?
டயர்ஸ் சீக்கிரம் போகுதுன்னா அது ஒன்று நல்லா சரியான ப்ரெஷரில் காற்று வைக்காமல் ஓட்டுனா போகும். இன்னொன்று இது வந்து வண்டியில் எந்த ஃபால்ட்டும் வராது. ஓட்டுற டிரைவர் தான் அதை சேஃப்டியாக ஓட்டணும். ரெண்டாவது அது அப்பப்போ வந்து மெயின்டைன் பண்ணணும். கலட்டி உள்ளே வந்து பவுட்ரு இது போட்டு ஏதாவது சின்ன ஒரு இது இருந்தால் கூட அப்பப்போ வண்டி நிற்க வைக்கிற இடத்துல எல்லா டயரையும் சுற்றி பார்க்கணும். டயரில் எதுவும் கல் இருக்கா இல்லை எதுவும் பட்டிருக்குதான்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா நல்ல மெயின்டெனன்ஸ் கிடைக்கும். இல்லை பார்க்கல அப்படியே கண்டுக்காம விட்டோம்னா அது.
இப்போ குறைஞ்சபட்சம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுண்ணே இது?
இந்த டயருங்களா? டயரு அதுதான் சொல்கிறேனே, நம்ம ஓட்டுறதை பொறுத்து இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சா நல்லா லாங் டைம் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருந்தால் சீக்கிரம் இதாயிரும். கவனக்குறைவுகள்னால சில டயர்கள் வந்து ஃபஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது நம்ம கவனமாக சேஃப்டியாக பண்ணால் நல்ல மைலேஜ் கிடைக்கும், நல்லா லாங் லைஃபும் கிடைக்கும். டீசல் டேங்க் வந்து 480 லிட்டரு கெப்பாசிட்டி. இது ஆக்சுவலாக 500 லிட்டர் வரைக்கும் கூட பிடிக்கும். ஆனால் நமக்கு மீட்டரில் காட்டுறது வந்து 430 லிட்ரு வரைக்கும் காட்டும் மீட்ரு, அது மேலே காட்டும். ஆனால் 500 லிட்ரு வரைக்கும் இந்த டேங்க் கெப்பாசிட்டி.
மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது?
மைலேஜ் வந்து லோடுக்கு வந்து 1லேருந்து 1.8 1.6 நல்ல மைலேஜ் வச்சு ஓட்டும் 1.9 வரைக்கும் வரும். எம்டிஜி வந்து 3.3 பாயிண்ட் சம்திங் எம்டி. இதான் இந்த கண்டிஷனில் ஓட்டும்போது
அப்போ நீங்கள் எவ்வளோ வரைக்கும் எடுத்திருக்கீங்க அதிகபட்சம்?
அதிகபட்சம் 3.4 3.5 எம்டிஜி எடுத்திருக்கோம்.
5 வரைக்கும்
லோடுக்கு 1.9 வரைக்கும் எடுத்திருக்கோம்.
எடுத்திருக்கீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு தூத்துக்குடியிலேருந்து கிளம்புறீங்க, ஃபியூவல் ஃபில் பண்ணுறதுனா எங்கே போய் ஃபில் பண்ணுவீங்க? வண்டி ஆல் பண்ணிடுவீங்க?
இல்லை, அங்கே நாங்கள் தூத்துக்குடிக்கு முன்னாடியே மேலே கறந்தன்னு ஒரு ஊர் வருது. அங்கே தான் என்டிசிஆரில் தான் நாங்கள் இறக்குறது. அங்கே இறக்கி முடிச்சு அடுத்து அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் அருப்புக்கோட்டை வந்தோம்னா அங்கே எங்களுக்கு வந்து கம்பெனி வந்து கார்டு பைசா நாங்கள் கையிலேருந்து பே பண்ணுறதில்ல, கார்டில் ஓடிபி மூலமாக தான் டீசல் போட்டுருக்கோம். அங்கே ரெகுலர் பங்கு அது இந்தியன் ஆயில் இது. அங்கே வந்து நாங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஒன்று எமர்ஜென்சி அர்ஜென்ட் போகணும் அப்படின்னா போயிடுவோம். இல்லைன்னா ஒரு நாள் ஆல்ட்டு பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பசங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
எப்படின்னு அது பல்க்குக்குள்ளே அவ்வளோ தூரம் திருப்பி கொண்டு வந்துடலாமா?
திருப்பலாம். இது வந்து எப்படி கேட்டிங்கன்னா முன்னாடி நாங்கள் டிரைவர் ஓட்டுறோமோ அதே போல் பின்னாடி வந்து எல்லாத்துக்கு வந்து ஹைட்ராலிக் சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க அந்த வீலுக்கு.
ஓகே.
அதுக்கு வந்து பின்னாடி ஒரு மோட்ரு இருக்கும், நான் அதை உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ.
அந்த ஹைட்ராலிக்கில் வந்து எங்களுக்கு பின்னாடி ஆப்ரேட்டர் இருப்பார். அந்த ஆப்ரேட்டர் வந்து பட்டன் அந்த ஆப்ரேட்டிங் பண்ணும்போது இங்கே ஒரு மோட்ரு இருக்கும்.
ம்
அந்த மோட்ரு மூலமாக அந்த வீல் எல்லாமே ஹைட்ராலிக்கில் வந்து லெஃப்ட் ரைட்டு மூவ்மெண்ட் ஆகும்.
ம்.
அது சேமாக வராது. லெஃப்ட்டுக்கு வேணால் லெஃப்ட்டு தள்ளலாம், ரைட்டுக்கு வேணால் ரைட்டு தள்ளலாம்.
அதனால ஈஸியாக தெரிஞ்சிரும்ன்றீங்க. ஓகே. இது எப்படின்னா இது ட்ரைலர் அப்படியே கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், ட்ரெய்லர் வந்து இது இந்த கம்பெனியோட வராது ட்ரெய்லர். இது சைனா ட்ரெய்லரு.
சரி.
இது சைனாலேருந்து எக்ஸ்போர்ட் நமக்கு இம்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. கம்பெனியில் எல்லாம் இப்போ என்டிசி, கலைவாணி, நம்ம கம்பெனி எல்லாமே இப்போ இது லேட்டஸ்ட்டு இது.
ட்ரைலர் தான் போடுறாங்க.
ஆமாம், சைனாலேருந்து வந்திருக்குது இந்த ட்ரெய்லரு. இது கேட்டிங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலு.
ம்.
மொதல் இருந்ததுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஓட்டுறதுக்கு.
நல்லா இருக்கு. இது என்ன ஒயர் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க?
இது ஏர்வோஸு பின்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த மோட்ரு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த மோட்ரு வந்து பேட்ரி கனெக்ஷனில் தான் ஒர்க் ஆகும்.
ஆமாம். சரி சரி. ஓகே.
அதுக்கான அந்த பேட்ரி லைன் போகிற இடம் அந்த அது நம்ம ட்ரெய்லரு இந்த எடுக்கிற போது இங்கே ஒரு அடாப்டர் ஒன்று இருக்கும்.
ம்.
அதை எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூவர் தனியாக பிரிச்சுக்கலாம்.
கனெக்ட் பண்ணி விட்டுக்கலாம் அப்படியே. ம்.
நம்ம ட்ரெய்லர் மாட்டும் போது கனெக்ட் பண்ணிக்கணும்.
சரிண்ணே. அண்ணா அதே மாதிரி இந்த ட்ரைலர் அட்வான்ஸ்னு சொன்னீங்கல்ல, என்னென்னலாம் அட்வான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாண்ணே.
அதாவது கேட்டிங்கன்னா இந்த இதிலே 2-3 மாடல் இருக்குது. ஹோல்ட் ஆப்பரு,
ஓகே.
இன்னும் 2 மாடல் இருக்குது.
சரி.
ஃபஸ்ட்டு வந்த மெக்கானிக் மாடலில் உள்ளது இருக்குது. இது வந்து இப்போ சமீபத்தில் எல்லாத்துலேயும் அட்வான்ஸ் பண்ணி இந்த ஹோல்ட் ஆப்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் பின்னாடி சிஸ்டம் வரும்.
ம். ஆ.
அது வந்து எப்படி கேட்டிங்கன்னா எம்டிலையுமே நம்ம மூவர் எங்கே போதோ அங்கே தான் வரும்.
ம். ஓ.
ஓ சப்போஸ் லெஃப்ட்டு ரைட்டு நம்ம கட் பண்ணோம்னா அந்த ட்ரெய்லரும் லெஃப்ட்டு ரைட்டு அலசும்.
ஆ. அலசம்.
ஆமாம், அப்போ பின்னாடி வர்றவங்க வீகளுக்கு வந்து இதாகிடுவாங்க.
ம்
அதாவது இந்த ட்ரெய்லர் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆகாது. நம்ம நார்மல் பண்ணிட்டோம்னா பின்னாடி அந்த லாஸ்ட்டு வீலில் ஒரு லாக் ஒன்று வரும்.
ம் ம்.
அந்த லாக் நாங்கள் போட்டுட்டு மூவ் பண்ணும்போது நாங்கள் என்ன கண்ட்ரோலில் வண்டி ஓட்டுறோமோ அதே கண்ட்ரோல் தான் வரும்.
அதே இதில் அதுவும் மூவ் ஆகும்.
ஆமாம்,
இந்த கனெக்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, இதில் இந்த ஹைட்ராலிக்ஸ் மேனுவல் ஹைட்ராலிக்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எதுக்குண்ணே?
மேனுவல் அல்ட்ராக்ஸ் இது வந்து நம்ம அதான் சொன்னீங்களே, அந்த மூவர் தனியாக எடுக்கிறோம். ஒரு வேலைக்கு ஏதாவது சர்வீஸு போகுது அப்படின்னா இந்த ஹைட்ராலிக் ஜாக்கு கீழே இறக்கிட்டு இந்த லிவர் சுற்றினும் போது இது கீழே ஆட்டோமேட்டிக்காக இறங்கும்.
ம். ம். ஓ.
ஹைட்ராலிக் தான் இது, ஆயில் மூலமாக இறங்குறது, இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பின்னாடி இந்த லாக்கில் அங்கே ஒரு லாக் வரும்.
ம்.
அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த சைடு இருக்கு லாக்கு.
ஓகே.
ஆமாம், அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த மூவர் மட்டும் தனியாக முன்னாடி பிரித்து எடுத்துக்கலாம்.
தனியாக பிரித்து எடுத்துக்கலாம் நம்ம. சரி சரி சரிண்ணே. இது என்னண்ணே இது?
இது வந்து ட்ரெய்லருக்கு. இப்போ நாங்கள் இந்த பிளேடு லோடு ஏற்ற போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஜாக்கு கீழே இறக்கணும்.
உள்ள.
இந்த ஜாக்கை வந்து கீழே இறக்கணும்.
ஆ சரி.
இறக்கி இந்த பூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அந்த இந்த ஹைட்டு கொடுத்தா தான் அந்த பூம் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதாவது சேமாக வரும்.
புரியுது.
அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று மேலே இல்லை கீழே இடிச்சுக்கிடும்.
ம்.
இடிச்சுக்கிச்சுன்னா வெளியிலையும் வராது, உள்ளேயும் போகாது. அதை இதுக்குன்றாங்க இந்த ஹைட்ராலிக் ஜாக் கொடுத்துருக்கோம்.
இது மொத்தம் எவ்வளோண்ணே லென்த் இது?
இது நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கும்போது 240 அடி வரைக்கும் வரும்.
சரிண்ணா.
எக்ஸ்டெண்ட் ஆகும். உள்ளே சுருக்கி பூமெல்லாம் சுருக்கிட்டோம்னா 70 அடியில்
70 அடியில் வந்துடும். இப்போ நீங்கள் அதாவது எதுவுமே ஏற்றலைன்னா 70 அடியில் வச்சு ஓட்டிடுவீங்க.
70 அடியில் தான் இருக்கும்.
அதுக்கு வந்து ஆப்ரேட்டர்லாம் தேவையில்ல.
அல்ல, அதான் இறக்கிட்டு ஆப்ரேட்டர் வச்சு தான் நம்ம இது, அதுக்கப்புறம் ஆப்ரேட்டர் தேவையில்லை.
தேவையில்லை. அதாவது காம்பனண்ட் அந்த விண்டு மில் இருக்கும்போது மட்டும் தான் ஆப்ரேட்டர் தேவை, மற்றபடி எப்பயுமே தேவை கிடையாது.
ஆமாம்.
சரி.
இல்லை, ஏதாவது ஒரு இப்போ எம்டிலையுமே எங்கேயாவது ஒரு திரும்பாத இடம் இல்லை ஏதாவது ஒரு பங்கு உள்ள ஏதாவது விடணும் அப்படின்ற போது ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குது, உள்ளே போகாதுன்னா ஆப்ரேட்டர் வச்சு அந்த ரோட்லேயும் இதை கொண்டு போயிடலாம்.
ம் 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 ஓ,
ஒரு கார் போகிற ரோட்டுக்குள்ளே இந்த வண்டி
கொண்டு போயிடலாம். ஆனால் எம்டி இல்லைன்னா ஆப்ரேட்டர் வேணும், அப்போனா தான் போக முடியும் அதுக்கு.
அது வேணும், ஆப்ரேட்டர் வேணும்.
சரி சரி, ஓகே. இந்த சுவிட்ச் என்னன்னா பில் டு பார்க்குன்னு இருக்கு.
இது இது இந்த ட்ரெய்லருக்குள்ள ஹேண்ட் பிரேக் லிஃப்ட்டு.
ஓ சரி.
இப்போ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அது மட்டும் மூவ் ஆகணும், இது இந்த ட்ரெய்லர் வீல் மூவ் ஆகக்கூடாது.
ஆ ஓ
அதுக்காக செப்பரேட் பண்ணி இங்கே இது கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த மோட்ரு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மோட்ரு ஹைட்ராலிக் மோட்ரு.
ம்
இந்த மோட்ரு ரன் ஆகி தான், இந்த மோட்ரு ரன் ஆகி தான் இந்த ஆயில் இது இந்த டேங்கில் உள்ள ஆயில் வந்து அந்த பின்னாடி அங்கே இருக்கும்.
ஆ
அந்த அதுக்கான சப்ளை கொடுக்குறது.
ம் சரி. இதெல்லாம் ஏர் டேங்கான பிரேக்ஸுக்கு.
ஏர் டேங்க் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆக்சிலுக்கும் ரெண்டு ரெண்டு டேங்க், இங்கே ரெண்டு இருக்கும், இங்கே இருக்கும், அதில் இருக்கும், அந்த லாஸ்ட்டில் இருக்கும், சைடில் இருக்கும்.
ஆ
ஏன்னா இந்த அளவுக்கு ஏர் இருந்தால் தான் இத்தனை வீலுக்கும் அந்த கரெக்டான பிரேக்கு வந்து நமக்கு அப்ளை ஆகும்.
எல்லாத்துக்குமே. ம் ப்ளே ஆகும்.
ஆமாம், அதுக்காக டேங்க், ஏர் டேங்க் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க.
அண்ணா, நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த வீல் வந்து லிஃப்ட் பண்ணி பார்க்குறேன். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. எம்டினாலும் லிஃப்ட் பண்ணுவீங்களோ இந்த வீலு?
இது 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 எம்டினால நாங்கள் இப்போ 4 ஆக்சில் இருக்குது.
ஆ ஆ
லோடுக்கு வந்து நம்ம 4 ஆக்சில் இறக்கி வச்சு ஓட்டலாம்.
சரிண்ணே,
எம்டிக்கு இந்த ஆக்சில் இறக்கணுன்ற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஏன்னா நமக்கு டயர் தேய்மானமும் மிஞ்சம்.
ஆ
இதை லிஃப்ட் பண்ணி ஓட்டும்போது இன்னும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மைலேஜும் கிடைக்கும்.
ம் சரி,
டயர் ஜாஸ்தி ஆகும்போது மைலேஜ் ட்ராப் ஆகும், டயர் கம்மியாகும்போது நமக்கு இப்போ இது லாஸ்ட் வீலுமே லிஃப்ட் பண்ணலாம்.
ட்ராப் ஆகும். ஆ
ஆனால் அது பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் அது லாஸ்ட் ஹெட் எண்டுங்கிறதுனால அதை லிஃப்ட் பண்ணக்கூடாது.
ஓகே. ஆனால் லிஃப்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுக்குறாங்க வீல்ஸ் எல்லாமே.
லிஃப்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் லிஃப்ட் பண்ணலாமாண்ணே? இந்த ரெண்டு வீல்ஸும் லிஃப்ட் பண்ண முடியாது, அது ரன் ஆக தான் செய்யும்.
இது லிஃப்ட், இந்த ரெண்டு ஆக்சில் லிஃப்ட் பண்ண முடியாது. இது ஃபிக்ஸடு தான். இதுதான் அந்த ஹைட்ராலிக் இது.
ஆ
அந்த ஆப்ரேட்டர் உட்காந்து மேனுவல் பண்ணுறாருங்களா, அது ஒர்க் ஆகுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த வீலை வந்து லெஃப்ட் ரைட்டு திருப்புறது.
இது எவ்வளோண்ணே திரும்பும் இந்த வீலு?
இது வந்து ஒரு 30 degree left And right அந்த அளவுக்கு திரும்பும்.
30 degree. ஆ திரும்பும். ஓகே, அப்போ நான் தான் இந்த வண்டியை ஃபுல்லாக திருப்பி ஒடிச்சு கொண்டு போக முடியும்.
இப்போ இந்த நிற்கிது இல்லைங்களா, இப்போ இந்த வீலு திருப்பும்போது இந்த இது வரைக்கும் வரும், இந்த வீல் இங்கே வரைக்கும் வரும்.
ம்
இதே இடத்துல இந்த வீலை திருப்புனா இந்த இடம் வரைக்கும் வரும். அதே போல் அந்த சைடும் போகும், லெஃப்ட் ரைட்டு ரெண்டு சைடுமே போகும்.
அந்த சைடு வரும். சரி சரி.
இதுதான் அந்த லாக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா.
ஆமாம் ஆமாம்.
இந்த லாக்கு போட்டாச்சுன்னா சப்போஸ் ஆட்டோமேட்டிக்காக சில டைம் வந்து இந்த மழை பெஞ்சு மழை தண்ணி பட்டு அந்த ரிமோட் சுவிட்சில் பட்டு ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிடும்.
ஆ ஆ ஓ
ஏன்னா தண்ணியில் கரண்ட் பாஸ் ஆகலைங்களா, அந்த கரண்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமோட் ஒர்க் ஆகுச்சுன்னா லெஃப்ட் ரைட்டு இழுத்துரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போகக்கூடாதுன்றதுக்காக இந்த லாக் கொடுத்துருக்குறோம்.
லாக்கு கொடுத்துருக்கு.
ஆமாம், நான் ஒன்று நம்மளோட கண்ட்ரோலில் இருக்கணும் சுவிட்சு. ஆட்டோமேட்டிக்காக அதுவாக ஒர்க் ஆயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு விபத்து ஆகிடும்.
ஆமாம்.
அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான், அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக இந்த லாக் கொடுத்துருக்கு.
ஆப்ரேட்டர் உட்கார்ற இடம்னா
அந்த சைடு அங்கே ஒரு சேர் தெரியுது பாருங்க. ஆப்ரேட்டர் சேஃப்டிக்காக இந்த சேஃப்டி கவர் கொடுத்துருக்குறோம். இது வந்து இந்த ட்ரெய்லரோடய வராது.
சரி.
இது நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம ரெடி பண்ணிக்கிறது. இது ஆப்ரேட்டர் ஷீட்டு.
ம்.
இது இருக்குங்களா, இது அந்த ரிமோட் control சுவிட்சு. இந்த ஒரு வயர் போகுதே, இந்த வயர் அங்கே உள்ளே இருக்க சுவிட்சு. இது ஏன் இந்த கவர் போட்டு இதை கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா, சப்போஸ் இதில் தண்ணி போடக்கூடாது, மழை தண்ணி இல்லை நமக்கு தெரியாமல் ஏதாவது தண்ணி பட்டதுன்னா இதில் உள்ளே இறங்கிரும். உள்ளே இறங்கிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிமோட் சுவிட்சு ஆன் ஆகிடும்.
ஆனாயிரும்.
அதுக்காக ஒரு சேஃப்டிக்காக இதை கவர் போட்டு கட்டியிருக்கிறோம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
அந்த லாக்கும் அதுக்கு தானே, தண்ணி பட்டு இதாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இதுதான் அந்த ரிமோட், அதாவது ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணக்கூடிய ரிமோட்டு. இந்த பட்டன் வருதுங்களா, இது லெஃப்ட்டு ரைட்டு, இப்போ இது லெஃப்ட்டு இது ரைட்டு, இதெல்லாம் இந்த வீல் ஒர்க் ஆகும்.
ஆமாம். ம். ஓகே. சரி.
இது வந்து ஹாரன். இங்கே நான் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அங்கே மூவரில் ஹாரன் அடிக்கும்.
ஓ சரி சரி.
இது டிரைவர் இண்டிகேட் பண்ணுறது. அதாவது இப்படி சிங்கிள் ஹார்ன் அடித்தா ஸ்டாப் பண்ணுன்னு அர்த்தம். இது டபுள் ஹார்ன் அடித்தா பிரச்சனை இல்லை போகலான்னு அர்த்தம். இதே லாங் ப்ரெஸ் கொடுத்தா எமர்ஜென்சி அந்த இடத்துல வண்டி நிப்பாட்டுன்னு அர்த்தம். இது நம்ம ஆப்ரேட்டர் நம்ம கொடுக்குற டிரைவர் கொடுக்குற சிக்னல். இது வந்து வீலை திருப்புறதுக்கான பட்டன், ரொம்ப முக்கியமானது.
அப்போ அது ரொம்ப முக்கியமானது இந்த ஹாரன்னு.
ஆமாம், ஆப்ரேட்டருக்கு அதாவது இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு டிரைவர் கிடையாது, ரெண்டு டிரைவர். அதாவது நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் முன்னாடி நாங்கள் வண்டி மூவ் பண்ணுறோமோ அதே போல் ஆப்ரேட்டரும் அவரும் அவர் கையிலையும் எல்லா விதமான சேஃப்டியும் இருக்கும். அதுக்காக
ஆனால் இப்போ வாக்கி டாக்கிலாம் யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் அதுவும் வச்சுருக்கீங்க.
வாக்கி டாக்கி அது ஒரு ஆப்ஷன். வாக்கி டாக்கியும் இருக்கும், இந்த இதுவும் இருக்கணும். வண்டி மூவ் பண்ணுறதுக்கு இது. நம்ம வேறு ஏதாவது சைடில் வண்டி வருது இல்லை ஏறி வருது, டூ வீலர்ஸ்லாம் உங்களுக்கே தெரியும், லெஃப்டில் உள்ளே வந்துடுவாங்க. இது லாங் வண்டி, இங்கே அவங்களுக்கு வர்றதுக்கு இடம் இருக்கும். நான் ஒரு வளைவில் போய் திரும்பிட்டு இருப்பேன், அவங்களுக்கு இங்கே இடம் இருக்கும். ஆனால் அங்கே வளைவில் திரும்பும்போது என்னோடய வீல் வண்டி வந்து அவங்கள அணைச்சி இது பண்ணிடும். அதை வந்து எங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்காக வாக்கி டாக்கி, லெஃப்டில் வண்டி வருது, ரைட்டில் வண்டி வருது, கொஞ்சம் ஸ்லோ பண்ணி போங்க, இல்லை நிப்பாட்டுங்க அப்படிங்கிறதுக்காக வாக்கி டாக்கிலையும் லைன் வச்சு.
இது போக நமக்கு எஸ்கார்ட் வண்டி இருக்கு.
எஸ்கார்டு வண்டி இது வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸு. எஸ்கார்டு வண்டி ஒரு வேலையாக போயிடுக்கு, இல்லைன்னா அந்த வண்டியை காட்டிடும். எஸ்கார்டு வண்டி வச்சுருக்கோம். ஒவ்வொரு வண்டிக்கு பின்னாடி ஒரு எஸ்கார்டு வண்டி, முன்னாடி ஒரு சேஃப்டி எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வண்டி ஒன்று வச்சுருக்கோம்.
இதில் வந்து டயர்லாம் வச்சுருக்காங்களேண்ணே.
இப்போ வண்டிக்கு வேலைக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். என்ன வண்டிக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு வர்றது. சப்போஸ் ஒரு இடத்துல ஏதாவது வண்டிக்கு தேவையான பொருளை கொண்டு வர்றது வைக்கிறதுக்காக இந்த வண்டி
ஆனால் லோக்கல்லேயே அந்தந்த ஊர்லேயே சரி பண்ணிடுவீங்க எது பிரச்சனைனாலும்.
எதுனாலும் அங்கங்கே பண்ணிடுறோம்.
இப்போ இந்த வண்டி ஆக்சுவலாக எங்கேருந்து வருது?
இது ஆக்சுவலாக சென்னையிலேருந்து தூத்துக்குடி ஓட்டுறோம். வண்டியோட கம்பெனி எல்லாமே வந்து குஜராத்.
குஜராத்.
இந்த கம்பெனி எவ்வளோ வண்டின்னு வச்சுருக்காங்க?
இந்த கம்பெனியில் 3000 வண்டிக்கிட்ட இருக்குது.
3000 வண்டிக்கிட்ட இருக்குது.
பிளேடு வண்டி இந்த மாதிரி வண்டி மட்டும் ஒரு 1000 1500 வண்டி இருக்குது.
இது போக வேற?
இது போக வேறு புல்லர் வண்டி வச்சுருக்குறாங்க, நார்மல் ட்ரெய்லர் வச்சுருக்குறாங்க. இது தான் அவங்க. ஆமாம்.
ஆனால் இந்த இப்போ முக்கியமானது இவங்க ஆப்ரேட்டரையும் தாண்டி எஸ்கார்ட் வந்து ஒரு ஒர்க் பண்ணுவாங்கல்ல, வேலை பார்ப்பாங்கல்ல உங்களுக்குன்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணுவாங்க, அது எவ்வளோ அட்வான்டேஜ் உங்களுக்கு?
அது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பின்னாடி இப்போ ஒரு டிராஃபிக்கில் வண்டி ஓட்டுறோம் அப்படின்னா அந்த எஸ்கார்டு வந்து இப்போ இந்த நாங்கள் ஆப்ரேட்டர் இங்கே இருப்பார், அந்த பிளேடோட எண்டு வந்து இங்கேருந்து ஒரு 150 அடிக்கு பின்னாடி இருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு தான் அந்த எஸ்கார்ட் டிரைவர் வரணும். அதான் ஏன் வரணும்னா, இப்போ இங்கே ட்ரெய்லர் இங்கே இருக்குது, பின்னாடி இருந்தோ சைடில் இருந்தோ ஒரு வண்டி வர்றாங்க, அவங்களுக்கு இந்த மேலே போகிற அந்த பிளேடு தெரியாது. சிலருக்கு தெரியும், சிலர் காரில் உள்ளவங்களுக்குலாம் மேக்ஸிமம் தெரியாது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு டேஞ்சர் இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுறதுக்காக தான் எஸ்கார்டு வண்டி அந்த பிளேடுக்கு பின்னாடி. இதில் லைட்டு கட்டியிருப்போம், அந்த 70 அடிக்கு லைட்டு டேஞ்சர் லைட்டு கட்டியிருப்போம், பின்னாடியும் டேஞ்சர் இண்டிகேட் கோன் மாட்டியிருப்போம். இருந்தாலும் அங்கே ஒரு வண்டி இருக்கணும், ஏன்னா நம்ம பிளேடுக்கும் சேஃப்டி இருக்கணும், வர்றவங்களுக்கும் சேஃப்டி இருக்கணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வண்டி அங்கே வரும், எஸ்கார்டு வண்டி.
சரி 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 சரி.
ஆமாம். ரெண்டாவது அவங்க கையிலே வாக்கிட்டு ஆக்கியிருக்கோம், ஆப்ரேட்டர் கையிலே வாக்கிட்டு ஆக்கியிருக்கோம், எங்கள் கையிலே வாக்கிட்டு ஆக்கியிருக்கோம். என்னவாக இருந்தாலும் எங்களுக்கு தகவல் கொடுத்துருவாங்க.
உடனே உடனே தகவல் சொல்லிடுறாங்க.
தகவல் ஆமாம்.
சரி,
கம்யூனிகேஷன் 3 பேரோட கம்யூனிகேஷன் இருந்தால் மட்டும்தான் இந்த வண்டி சேஃப்டியாக அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் சேர்த்து இறங்க முடியும்.
இந்த வண்டியை
சப்போஸ் எஸ்கார்டு கம்யூனிகேஷன் இல்லை, ஆப்ரேட்டர் கம்யூனிகேஷன் இல்லை, டிரைவர் கம்யூனிகேஷன் இல்லைன்னா ஏதாவது அசம்பாவிதங்கள்
நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சரி சரி சரி. ஆனால் இப்போ இந்த வண்டி 70 அடி சொன்னீங்கல்ல, இப்போ எவ்வளோ அடி வந்து கூட்டுவீங்க ஒரு ஒரு பிளேடுக்கும்?
அதான் 70 அடினா இந்த இப்போ 82 மீட்ரு பிளேடு எடுக்கிறோம் நாங்கள். 82 மீட்ரு எடுக்கணும், இதில் ஒரு 150 அடி கழிச்சிருங்க. இப்போ 82 மீட்டருக்கு 270 சம்திங் வரும், 270 அடிக்கு மேலே தான் வரும். அதில் இதில் ஒரு 150 அடி கழிச்சோம்னா மீதி எவ்வளோ, 200 அடி கிட்ட இது எக்ஸ்டெண்ட் ஆகும்.
எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஆமாம்,
அப்போனா தான் அந்த 82 அடி பிளேடு எடுத்துகிட்டு போக முடியும்.
வைக்க முடியும்.
கூட்டுறது கம்மி பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுவீங்க?
அது நான் உங்களுக்கு முன்னாடி காட்டினேன் இல்லை, அங்கே ஒரு ஹைட்ராலிக் ஜாக்கி கீழே அது இறக்கிட்டு ரைட் ஹேண்ட் சைடு அந்த ஏர் ஹோஸ் கனெக்டர் வரும்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி
அந்த ஒவ்வொரு அந்த ஏர் ஹோஸ் கனெக்டர் மாட்டும் போது அங்கே ஒரு பூஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு பூமுக்கும் ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக் ரிலீஸ் ஆனோடனே முன்னாடி இருக்கிற மூவரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி போகணும், கம்மி பண்ணுறதுக்கு ரிவர்ஸில் வரணும்.
சரி. ரிவர்ஸில் அது எல்லாமே வெறும் ட்ரைலரில் மட்டுமே பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அது யார் ஆப்ரேட்டர் தான் பண்ணணுமா இல்லை
ஆப்ரேட்டரு கீழே பண்ணுவாங்க, டிரைவரு முன்னாடி மூவரை மூவ் பண்ணி விடுவாங்க.
மூவ் பண்ணுவாங்க? ஆனால் வண்டியை மூவ் பண்ணணும், ட்ரைலரை விரிக்கணும்னா வண்டியை மூவ் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், வண்டி மூவ் பண்ணணும். மூவர் மூவ் பண்ணால் மட்டும்தான் ட்ரெய்லர் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், சுருக்க முடியும்.
ஆனால் இப்போ இந்த வண்டியை பற்றி சொன்னீங்க. இப்போ இந்த வண்டி இவ்வளோ பெரிய வண்டி, நாங்கள் கார் ஓட்டும் போதே அவ்வளோ பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. காரோ லாரியோ அதுக்கே அவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு 70 அடி 80 அடி வண்டியை ஓட்டணும்னா ஒரு சில பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது ஆர்டிஓ சைடாக இருக்கட்டும், இல்லாட்டினா நீங்கள் ஓட்டுற டோலாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை பைக்கு கார் இது மூலமாக இருக்கட்டும், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க முக்கியமாக?
எங்களுக்கு மேக்ஸிமம் ஆர்டிஓலேருந்து எந்த பிரச்சனையும் வர்றதில்லை. ஏன்னு கேட்டால் ஆல்ரெடி நம்ம கம்பெனி மூலியமாக அங்கே எல்லா ஊர் ஆர்டிஓவுக்கும் அவங்க அந்த இது இருக்கிறனால நம்மளை எங்கேயுமே ஆர்டிஓ நிறுத்த மாட்டாங்க. சேம் போலீஸ் அதே போல் தான். அவங்களுக்கு நாங்கள் லோடு எடுத்து வரோம்னா அது நம்மளோட சூப்பர்வைசர் வந்து இப்போ சென்னை சிட்டி லோடு எடுக்கிறோம்னா சென்னை சிட்டி என்ட்ரன் அவுட்ரு பாஸ் பண்ணி வர வரைக்கும் அவங்க சூப்பர்வைசர் வருவாங்க, அவங்களே எல்லாம் பார்த்துருவோம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த டோல்கேட்டு சப்போஸ் ஒரு டைவர்ஷன் வருது, இந்த டைவர்ஷனில் கூட நாங்கள் மேக்ஸிமம் இது பண்ணுவோம். அந்த டோல்கேட்டில் தான் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் மேக்ஸிமம் இந்த வண்டி டே டைமில் ஓட்ட முடியாது, நைட் டைமில் தான் வருவோம். ஆனால் அதே நைட் டைமில் தான் இது சின்ன வண்டிக்காரவங்களும் டோல்கேட்டில் வந்து அந்த லெஃப்டில் பார்க் பண்ணிவிட்டு அவங்க அவங்க பால் ஃபுல்லாக ரன் பண்ணியிருப்பாங்க, தூங்குவாங்க. ஆனால் அந்த எங்கள் வண்டியை பொறுத்தவரை என்னென்னா, நாங்கள் டோலில் உள்ளே பூந்து போக முடியாது. இந்த லாஸ்ட் லைனில் அந்த extra wide Over size லைனில் தான் நாங்கள் வரணும்.
over size. ம்
அப்படின்னா டோல்கேட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு பின்னாடியும் வண்டி எடுக்கணும், முன்னாடியும் வண்டி எடுக்கணும்.
ம்
வண்டி எடுத்தால் மட்டும்தான் நம்ம வண்டி வரும்.
ம்
அப்போ அந்த டைமில் நாங்கள் போயிட்டு எங்கள் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸு எங்கள் எஸ்கார்டு எல்லாம் போய் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஒரு சிலர் சரி பெரிய வண்டி எடுத்துருவாங்க, ஒரு சிலர் ரொம்ப சங்கடப்படுவாங்க, என்னப்பா நாங்கள் தூங்குற இந்த நேரத்தில் வந்து எழுப்புறீங்களே அப்படின்னு. ஆனால் எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்களும் அந்த டைமில் தான் பாஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ நாங்கள் உங்களுக்கு பர்டிகுலராக சொல்லணும்னா, இப்போ சேலத்தில் வண்டி பாஸ் பண்ணுறோம் அப்படின்னா சேலம் சிட்டி ஃபுல்லாக வந்து எங்களுக்கு நைட்டு காலையில் 6 மணிக்குள்ளே அந்த டோல்கேட் பாஸ் பண்ணிடணும். பாஸ் பண்ணி சேலம் அவுட்ரு வந்து மதுரை ரோடு திரும்பிட்டா அடுத்து எங்கே வேணாலும் நிறுத்திக்கலாம். ஆனால் அதுக்கு இடையில நிறுத்த முடியாது. எங்களுக்கு தொப்பூர் டோல்லேருந்து சேலம் டோல் வரைக்கும் நைட்டோட நைட் நாங்கள் பாஸ் பண்ணணும். இந்த தொப்பூர் டோல் காலையில் 4 மணிக்கு தான் எங்களுக்கு இறக்கி விடுவாங்க போலீஸ்காரவங்க வந்து. உங்களுக்கே தெரியும் தொப்பூர் காட்டில் எவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு. இவ்வளோ பெரிய வண்டி நாங்கள் எடுத்துகிட்டு வரோம்னா எங்கள் வண்டி வரும்போது டோட்டலாக டோல்கேட்டில் வண்டியை ஃபுல்லாக பிளாக் பண்ணிவிட்டு எங்கள் வண்டி கீழே இறக்கி விட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் வண்டி விடுவாங்க. ஆனால் அந்த அரை மணி நேரம் கூட நாங்கள் கீழே இறங்கி பாஸ் பண்ணுறதுக்குள்ளே மற்ற வண்டியை வந்துடும்.
வந்துடும்.
அந்த மாதிரி சூழ்நிலையில் ஆயிரம் ட்ராவல்ஸ் டைம் இருக்குது, மற்ற கமர்ஷியல் வண்டி ஓட்டுறாங்க, எல்லாத்துக்கும் கூட நாங்களும் வரணும். அப்படிங்கிற போது மிகப்பெரிய சவாலுக்கு இடையில தான் இந்த வண்டியை நாங்கள் ஓட்டுறோம். ஆமாம். ஆனால் அந்த டோல்கேட்டில் வந்து அது அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது, எங்களுக்கும் வேறு வழி இல்லை, அந்த டைம் தான் நாங்கள் வரணும் அப்படிங்கிற ஒரு சிலர் வந்து எடுத்துடுறாங்க, ஒரு சிலர் சண்டைக்கு வராங்க. இருந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இதுதான் தொழிலுன்னு சொல்லி நாங்களும் பொறுமையாக பேசி செஞ்சு போயிடுவோம். இது டோல்கேட்டுக்காரவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பார்க்குற டிரைவர்ஸும் சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சப்போர்ட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களும் வண்டி வர்றாங்க அப்படிங்கிறத அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சின்ன வண்டி எங்கே வேணால் நிறுத்தலாம், எங்கே வேணால் எடுக்கலாம். ஆனால் எங்களுக்கு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் நிறுத்த முடியும். அதனால் அந்த அந்த டைமில் கொஞ்சம் எங்களுக்கு ப்ராப்ளம். மற்றபடி வண்டி ஓட்டுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ எக்ஸாம்பிளுக்குண்ணே ஒரு டயர் பஸ்டர் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வண்டியில் நடக்குது அப்படின்னா என்ன அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க?
இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணுறது ஒன்றும் இல்லை. வண்டியில் எல்லாம் சேஃப்டி கோன்ஸ் வச்சுருப்போம். பின்னாடி நம்ம எஸ்கார்டு வண்டி இருக்கும். சேஃப்டி கோன்ஸ் எடுத்து உடனே அதுக்கான ஏற்பாடு பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பர்ஸ் வண்டி கூடயே இருக்கும். வண்டியில் எல்லா ஜாக்கி லிவர் மற்ற எல்லாமே இருக்கும். ஒரு அரை மணி நேரத்தில் அந்த இடத்துல அந்த ப்ராப்ளத்தை ரெடி பண்ணி அந்த இடத்துல இருந்து வண்டி எடுத்துருவோம்.
தவிர்க்க முடியாத பிரச்சனை, இது மூவரில் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, ஃபால்ட் ஆயிடுச்சு, வண்டி நவுத்தவே முடியாதுன்ற பொசிஷனுக்கு சேஃப்டி பண்ணிவிட்டு அங்கேயே வெயிட் பண்ணுவோம். வண்டி ரெடி பண்ணுறதுக்கு ஆள் வர வரைக்கும் அங்கேயே வெயிட்.
ஆனால் இந்த மூவரை தனியாக கழட்டிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, பண்ண மாட்டீங்க, கழட்ட மாட்டீங்க.
லோடு வண்டியில் எந்த காரணத்தை கொண்டும் இந்த மூவர் தனியாக எடுக்கக்கூடாது.
நிறைய விஷயம் சொன்னீங்க, அது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது போக உங்களுக்கு ஸ்பெஷலாக டிரைவர்ஸ்க்கோ இல்லைன்னா அந்த கார் ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னா என்ன மாதிரி சொல்லுவீங்கன்னு கேட்குறேன்.
என்ன சொல்லணும்னா, அதாவது இப்போ உள்ள இதுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள். இது இப்போ ஒரு கார் வர்றாங்க, இல்லை ஒரு பைக் வருது, அவங்களோட இப்போ நாங்கள் லெஃப்ட் லைனில் தான் போகணும். கவர்மெண்ட் ரூல்ஸே அதுதான். கனரக வாகனம் இடதுபுறம் தான் போகணும், வலதுபுறம் போகக்கூடாது. இப்போ நாங்கள் இடதுல போகிற போது டூ வீலர்ஸும் இடதுபுறம் தான் வர்றாங்க. அவங்க அந்த ஒயிட் லைனை விட்டு உள்ளே வரும்போது எங்களுக்கு பிரச்சனையாகுது. ஒயிட் லைனுக்கு வெளியில் போனாங்கன்னா எந்த பிரச்சனை, ஒயிட் லைனுக்கு வெளியில் போகிறது அவங்களுக்கும் சேஃப்டி இல்லாமல் இருக்குது. இது கொஞ்சம் அது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில. பட் இருந்தாலும் நாங்களும் சில இடங்களில் வந்து தவிர்க்க முடியாமல் வலது சைடில் தான், அதாவது கார் போக வேண்டிய லைனில் தான் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது.
லைனில் தான் போகிறீங்க.
ஏன்னா அவங்களோட சேஃப்டியும் பார்க்கணும். சப்போஸ் நம்ம வண்டி போகிற வேகத்துக்கு அந்த காற்றோட ஃப்ரிக்ஷன்லேயே அவங்கள உள்ளே இழுத்து போட்டுரும். அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் வலதுபுறமாக தான் போகிறோம்.
அது ஒரு பெரிய பயமாக இருக்கு.
பயம். ஆமாம், ஏன்னா இந்த வண்டி போகிற வேகத்துக்கு அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் காற்று உள்ளே இழுக்கும். ஏன்னா இந்த காற்றை கிழிச்சு வர்றதுனால இந்த வெட்டு இடத்துக்கு அந்த காற்று உள்ளே இழுக்கும். அப்போ அவங்க வண்டியை சேர்த்து இழுத்துரும். அதனால் இந்த வண்டியை ஒட்டி வராமல் அவங்க ஒரு 4 அடி இல்லை 2 அடி விலகி போனாங்கன்னா அவங்களுக்கும் சேஃப்டி, எங்களுக்கும் சேஃப்டி.
நமக்கும் சரி.
ஆமாம்,
அண்ணா, கடைசியாக ஒரே ஒரு கொஸ்டின், உண்மையிலே இந்த வண்டி எவ்வளோ ஸ்பீடு தான் போகும், நீங்கள் எவ்வளோ தான் ஓட்டுவீங்க?
இந்த வண்டி வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும்.
சரி,
ஆனால் நாங்கள் அதிகபட்சம் 55 60 அதிகபட்சம் எம்டியில் ஓட்டினா, லோடு வண்டியில் 40 கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டும்.
60 40 கிலோமீட்டர்.
40லேருந்து 50.
சிட்டிக்குள்ள அவுட்டரில்?
சிட்டிக்குள்ளே அவ்வளோ ஓட்ட முடியாது. அவுட்டரில் தான் நான் சொல்கிறேன். பைபாஸ் தேசிய நெடுஞ்சாலையில் அந்த அளவுக்கு வேகம் போகும்.
லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடு போறாங்க, யாரையும் பார்க்க மாட்டாங்க, ஓட்டுறாங்க அப்படின்றாங்க. அதை பத்தி
100 கிலோமீட்டர் ஸ்பீடு ஓட்டினா அது சின்ன பிளேடு ஓட்டுவாங்க. அதாவது இப்போ பெங்களூர்லேருந்து வருது, சின்ன பிளேடு வருது, அது வந்து ஓட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைமிங் அவங்க ஓட்டுறாங்க. இந்த வண்டியில் வந்து பம்புலாக்கு, அதாவது கம்பெனியிலேருந்து மூவர் கொடுக்கும்போதே பம்பில் வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீடு தான் ஸ்பீடு. அதிகபட்சம் அதுக்கு மேலே நம்ம ஆக்சிலேட்டர் மிதித்தாலும் வண்டி போகாது, ரேஸ் ஆகுமே தவிர வண்டி போகாது. அந்த அளவுக்கு ஸ்பீடு ஓட்ட முடியாது. இந்த வண்டி ஓட்டுறதுல எங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக தான் இந்த வண்டி ஓட்டுறோம். தூக்கம் வந்தால் சில இடத்துல நிறுத்தி தூங்கி தான் வண்டி எடுத்து ஓட்டுறோம். ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒரு டூ வீலரோ ஒரு காரோ இல்லை ஒரு ஆட்டோ ஏதோ ஒன்று ஏதோ ஒரு சம்பவம் ஆகிடுது அப்படின்னா அந்த இடத்துல பப்ளிக் என்ன பண்ணுறீங்க, எங்களை நீ பெரிய வண்டி ஓட்டி வர, நீ தான் பார்த்து வரணும், நீ தான் இது பண்ணணும்னு சொல்லி எங்களை ப்ளேம் பண்ணுறீங்க. இருக்கட்டும், ஆனால் அந்த இடத்துல என்ன நடந்தது, சுச்சுவேஷன் என்ன, யார் மேலே தவறு அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் யாராக இருந்தாலும் டிரைவர் மேலே கை வைங்க. ஏன்னா எடுத்தோடனே சில நிறைய இடத்துல டிரைவர் அடிக்கிறாங்க, வந்த வண்டியில் வரவங்கள அடிக்கிறாங்க. நாங்களும் மனுஷவங்க தான், நாங்களும் எங்களோட இதுக்காக கஷ்டத்துக்காக இந்த வந்து வண்டி ஓட்டுறோம். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. யார் மேலே தவறு என்ன சரி, அதுக்கு என்ன அந்த இடத்துல நடந்த சுச்சுவேஷனுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும், அதை எல்லாரும் சேர்ந்து பண்ணோம்னா நல்லது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை மட்டும் நான் வச்சு.
வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இவங்ககிட்ட வந்து நான் நிறையா கொஸ்டின்ஸ் கேட்டேன். அப்போ வந்து ட்ரைலரில் வந்து அந்த ரெக்கை வந்து இல்லாதனால ஒரு சில இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காமிச்சு அந்த அண்ணன் வந்து பதில் சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக இந்த மாதிரி ட்ரைலர் வச்சுக்கவங்ககிட்ட எனக்கு இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதையும் கேட்டுருவோம். ஸோ ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Stay tuned Motographic.